உங்களுக்கு பரபரப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நீங்கள் தான் இம்பார்ட்டன்ட் ஃபெல்லோ, விவிஐபி அப்படின்னு போட்டு வச்சுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான கேரக்டர் ரோலாகவும் ரோல் மாஸ்டராகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் மழை பெஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விதை போட்டதும் மழை பெஞ்சால் எல்லாம் அடிச்சுட்டு வாய்க்கா வழியாக போயிடும். அது போல் தான் என்னன்னாக்கா இந்த இடத்துல இந்த நேரம் சந்தர்ப்பம் செமையான சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம். அனைவருக்கும் வணக்கம். இந்த march மாதம் இந்த மகர ராசிக்கு எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன். சுக்கிரன் யார் உங்களுக்கு? யோகாதிபதி. செவ்வாய் யார் உங்களுக்கு? கேந்திரத்துக்கும் லாபத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதாவது நாலுக்கும் பத்துக்கும். அப்போ உங்களுக்கான புதிய பிறப்பு, புதிய ஜனனம் ஒன்று முளைக்குதுன்னு அர்த்தம். ஏன்னாக்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் வேறு, இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு பரபரப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். ஏன்னா லக்னத்தில், அதாவது ராசியில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுன்றது மிகப்பெரிய அனுகூலமான தன்மை. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தன்மை இப்போ வந்து திரும்ப கிடைக்கிது. அப்போ கூட இந்த ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாருக்குள்ளே இருந்திருப்பாங்கனாக்கா இருக்க இருந்திருக்க மாட்டாங்க. அதாவது ரெண்டு பேருமே ஏழு கூடைய சந்திரனுடைய ஸ்டாரத்தில் தான் இருக்காங்க. அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி ரெண்டில் இருக்கார். அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா புதனும் சூரியனும். புதன் யார் உங்களுக்கு? பாக்கியாதிபதி புதன் தான். சர்வீஸ் ஸ்தானாதிபதி ஆறு கூடையவனும் புதன் தான். அவர் ரெண்டில் இருக்கார். அப்போ சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ஸு மக்கவாக இருக்க போகுது. எனக்கு உங்களுக்கு எல்லா பாவங்களும் தனித்தனியாக செயல்படாது, எல்லாம் ஒன்றாவே செயல்படுது. ஏன்னா ராசிக்கு செவ்வாய் நான்குக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ராசியில் இருக்கார். ராசியிலே சுக்கிரன் அவர் தான் ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி, அவர் ராசியில். இந்த ரெண்டு பேருமே சந்திரன் ஏழு கூடைய திருவோண நட்சத்திரம், அதாவது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. சந்திரனும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. இதை விட வேறு என்னங்க வேணும் சொல்லப்போனால்? இது நாள் வரைக்கும் வேலையே இல்லைன்னா கூட ஈஸியாக ஒரு வேலை சின்ன முயற்சி பண்ணால் போதுங்க. கான்ஷியஸ் மட்டும் ரொம்ப இருக்கணுங்க, கவனங்கள் நிறையா இருக்கணுங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்தெல்லாம் நீங்கள் என்னன்னாக்கா அதெல்லாம் உரம் மாதிரி மண்ணுக்குள்ளே போன உரம் மாதிரி நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்த உரம் உள்ளே நுழையிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அது மேலே மண் படணும், வெயில் படணும், தண்ணி படணும், இப்படியே டப்பு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்து பட்டு பட்டு தான் அந்த மண் ரொம்ப ரொம்ப நுண்ணுயிர் நிறையா வாழக்கூடிய மண்ணாக மாறுது. அதில் செழிப்பாக செடிகள் வளர்க்குறதுக்கான வாழ்வாக இருக்குது. அப்போ இதனால் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு அடியுரம் மாதிரி பயன்பட்டுருக்குன்னு வச்சுங்க. இதுலேருந்து வரக்கூடிய கட்டடங்கள் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் உங்களுக்கு இந்த நாள் வரைக்கும் நீங்கள் வேணால் குறித்து வச்சுங்க. இந்த march மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மறுமலர்ச்சின்றது என்ன, மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்க இருக்க போகுது. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல சூரியன், எட்டு கூட ரெண்டில் தான் சின்ன சின்ன உரசல்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் சர்வீஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ஸு, சர்வீஸ் ரிலேட்டடாக இருக்க ஜாப்ஸ் அதெல்லாமே மிகப்பெரிய அளவில் சைன் பண்ண போகிறீங்க. ஏன்னா சூரியன் புதன்றது ஆட்சி அதிகாரங்கள் கூட உங்களுக்கு பக்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆட்சியாளர்கள், உயர்மட்ட பீப்புள்கள் அவங்க கூட ரொம்ப ரொம்ப நெருக்கமான நட்பு நிலை பாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறையா. ஏன்னா சூரியன்றது அதிகாரத்துக்கு முக்கியவன், புதன்றது ஞானத்துக்கு முக்கியவன். இது ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது. கூட சனி இருந்தால் கூட சனி டம்மி பீஸாக போயிடுறாப்புல. இது நாள் வரைக்கும் சனி மட்டும் இருந்தாப்புல உங்களுக்கு இன்னும் எவ்வளோ தான் ஏறிப்பார் நான் இறக்கி விட்றேன் அப்படின்னு இறக்கி விட்டார். ஆனால் இந்த இடத்துல சனிக்கு பகை பெற்ற சூரியன் வந்து ரெண்டுலேயே உட்காந்துட்டார். உங்கள் வாக்குஸ்தானத்தில் உட்காந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை தான். இது வரைக்கும் உங்கள் வார்த்தையை யாரும் மதிக்காமல் இருந்தாங்கனாக்கா இன்னையிலேருந்து அவங்க நீங்கள் தான் இம்பார்ட்டன்ட் ஃபெல்லோ விவிஐபி அப்படின்னு போட்டு வச்சுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான கேரக்டர் ரோலாகவும் ரோல் மாஸ்டராகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இடத்த எப்பயுமே கிரகங்கள் தரக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விட்டோன்னு வச்சுங்க, அது அவ்வளோதான். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிறோம், ஆடிப்பட்டம் தேடி விதைன்றோம். இல்லை இல்லை அதான் எனக்கு தான் நல்ல நேரம் வந்துருச்சே, நான் எப்போனாலும் போய் விதை நட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி போய் மழை காலத்துலேயோ வெயில் காலத்துலையோ நட்டாங்கன்னாங்க வேஸ்ட்டு. அப்போ ஆடி மாதம் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய பருவ மாதம் அப்படின்னு பார்க்குறப்ப ஆவணி, புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம்ன்றது அந்த நாற்று விதை போட்டிங்கனாக்கா அது நாற்றாகி பயிராகி க கொஞ்சம் வளர்கிறதுக்கு உண்டான நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் மழை பெஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விதை போட்டதும் மழை பெஞ்சால் எல்லாம் அடிச்சுட்டு வாய்க்கா வழியாக போயிடும். அது போல் தான் என்னன்னாக்கா இந்த இடத்துல இந்த நேரம் சந்தர்ப்பம் செமையான சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் மேலே வர போகிறீங்க, பயன்படுத்தலைனாக்கா அதே நிலையில் இருக்க போகிறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது என்னன்னாக்கா நீங்கள் எப்படி உங்களுடைய ஃபிட்னஸை உங்களை கொண்டு போய் ஜிம் பார்ல விட்டாச்சு, இனி அங்கே போய் உங்கள் பாடி டெவலப் பண்ணுறதுன்றது உங்கள் கையில் இருக்குது, உங்கள் ட்விட்டர் கையில் இருக்குது. ட்விட்டர் கையில் காட்டிலும் அவருக்காக அவர் இருந்தால் மட்டும் அவர் அவர் சொல்ல சொல்ல செய்கிறதும் அதுக்கு அவர் போனதுக்கப்புறம் உட்காந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் எப்படி ஃபிட்னஸ் ஆகும்? ஆகாது. அதுபோல் இந்த இடத்துல என்னன்னாக்கா உங்களுக்கு உண்டான கான்சியஸோடு நீங்கள் ட்ரை பண்ணுற பட்சத்தில், அதாவது ப்ளே பண்ணுற பட்சத்தில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிரகங்கள் அனுகூலமான பலன்களை தருது. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல சொஃபிஸ்டிகேட்டடான லைஃபு. அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டே மாதம் குருவும் இப்போ இது நாள் வரைக்கும் கேதுல இருந்தார், இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் தான் பயணிக்கிறார். இப்போ சுக்கிரன் அட் ப்ரெசென்ட் அந்த டைம் march ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய ரெண்டாவது ச அதாவது ரெண்டாவது பாதத்தில் இருப்பார். பரணி ரெண்டாம் பாதம், அது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் அம்ச ரீதியாக. அப்போ உங்களுக்கு ஒன்பதுன்றப்ப தூரங்கள் நிறையா போகிறதும், பயணங்கள் நிறையா வர்றதும், நிறைய ஜாப் மாற்றம் அடையிறதும் இதெல்லாம் சாதாரணமாக நடக்கும். இருந்த நிலை வந்து அப்படியே இது வரைக்கும் வேலைக்காரனாக இருந்தீங்களா முதலாளி ஆகிடுவீங்க. முதலாளியாக இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த அடுத்தடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு குரோத்தை பார்த்து போயிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஃபினான்ஷியலாக ஃபிட் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க, வேறு எல்லாமே அதுக்கு நெக்ஸ்ட்டு தாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது, எப்போ உங்களை ஃபங்காக வைக்கிறது, உங்களை நீங்கள் நீங்கள் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய நம்பகத்தன்மையோ உங்களுடைய நம்பிக்கையோ உங்கள் வாழ்க்கை தன்மையே தூக்கி வாரி போடுறதுன்றது, தூக்கி புரட்டி போடுறதுன்றது உங்களுடைய பொருளாதார நிலை தான். பொருளாதார நிலையில் உயர்வு பெற்றோன்னு வச்சுங்க, அது நியாயமான முறையில் பொருளாதார நிலை வரப்பவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குரோத்து பெரிய அளவுலேயே மாறிக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த மகர ராசி நேயர்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் வேறு. ஆனால் இப்போ மொதல் நேரம் எவ்வளோ நேரம் இருந்தாலும் பெஸ்ட்டு. இப்போ என்னன்னாக்கா ஒவ்வொரு நேரமும் பெஸ்ட்டு. ஏன்னா இந்த நேரம் விட்டால் அடுத்த நேரம் இல்லை, இதை கம்ப்ளீஷன் பண்ணணும், இதை கம்ப்ளீஷன் பண்ணணும், இதை கம்ப்ளீஷன் பண்ணணும், அடுத்து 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 மொதல் ஒன்றுமே இல்லை செய்கிறதுக்கு. இப்போ ஏகப்பட்டது இருக்குது செய்கிறதுக்கு. அப்படி இருக்கும் தன்மை. அப்படின்றப்ப மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ன்றது செவ்வாயும் சுக்கிரனும் உங்கள் ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய யோகம். இன்னொன்று யோகாதிபதி ராசியில் இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அருமையான தன்மை. இது திருப்பி வருமானாக்க வராது. அதாவது நம்ம எப்பயுமே தொலைச்சோம்னாக்க தொலைச்சதை தொலைச்ச இடத்துல தான், விட்ட இடத்துல தான் தேடணும். அதுபோல் எனக்கு இதே இடத்துல இதே ஃபீல்டு மாறாமல் இதே இடத்துல இருந்து நீங்கள் அது சர்வேல் பண்ணிங்கனாக்கா சக்ஸஸ் ஆவீங்க. இல்லை ஃபீல்டு மாறினீங்கனாக்கா அதில் பிலோ ஆவரேஜுக்குள்ளே வந்துடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த ஹை ஜம்புக்கு உண்டான காலகட்டங்கள் வந்தால் தான் போக முடியும் ஒழிய, இல்லை இங்கே எப்போ இப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தளம் மாதிரி போனீங்கன்னாக்கா உங்களுடைய இந்த இடத்துல தடம் இருக்காது, அந்த இடத்துல போய் தடம் பதிக்கவும் முடியாது. அப்போ இதே ஹேங்கிங் பொசிஷனில் தான் இருக்க முடியும். அப்போ ஹேங்கிங் பொசிஷன் தேவையானது தான். அப்போ நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்துலேருந்தே நான் செழிப்பாக மாறிக்கிறேன், மாற்றிக்கிறேன், எனக்கான காலம் வந்துருச்சு அப்படின்னு மாறிக்கிட்டிங்கன்னா நல்லா சக்ஸஸான காலமாக இருக்கும். அதனால் டைம் இந்த டயத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கிரகநிலைகள்ன்றது மிகப்பெரிய அளவில் march மாதன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே உங்களுக்கு ஓப்பனிங்கை பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அப்போ எண்டுன்றது நினைக்கவே பார்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு பெரிய அளவில் குரோத்து எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். அதை பேஸ் பண்ணி ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்பு, பழைய உறவுகள், பழைய நட்புகள் எல்லாமே அனுகூலமாக மாறுறதுக்கும் உங்களுக்கான ஒரு தலைமை பண்பு, தலைமை கேரக்டர், தலைமை பதவி, பதவின்றதை காட்டிலும் தன்மை, பதவின்றது கூட பெருசு இல்லை. தலைமை பதவி பெரிய தேவையில்லை, தலைமை பதவிக்குண்டான தன்மை அது இருந்தாலே பதவியாக எனக்கு தேவையில்லையான்னா கூட நீங்கள் தான் தலைவராக இருப்பீங்க எப்பயுமே. புரியுங்களா? எப்பயுமே தலைவர் பதவியில் உட்காந்துக்கிறது தான் எனக்கு தலைவர்ன்றதை காட்டிலும் தலைவர் பதவியோட தன்மை இருந்தால் அவங்களுக்கு பதவியே இல்லைனாலும் அவங்க தலைவராகவே கருதப்படுவாங்க. அவங்கள்ட்ட ஒரு சஜஷன் கேட்கணும் யாருன்னு சொல்லிட்டு தலைவராகவே இருப்பார். அப்படின்றப்ப அதுக்குண்டான நிலைகளில் நீங்கள் வர்றதுக்கான சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. அதனால் பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதம்ன்றது march மாதம்ன்றது மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாகவும் சரி, அது தரக்கூடிய நிவர்த்தின்றது பர்சனல் லைஃப்லையும் மிகப்பெரிய நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கும், பிரிந்தவர்கள் சேர்றதுக்கும், சேர்ந்தவர்கள் பிரியாமல் இன்னும் நெருக்கமாக இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் உங்கள் ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் அந்த சந்தேகத்துக்கு தீர்வு இருக்கா இல்லையா உங்கள் ஜாதகத்தில் அப்படின்றத பார்க்குறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தோட date of birth, time of birth, place of பர்த்தை comment பாக்ஸில் பதிவிடுங்க. நான் முடிஞ்ச மட்டும் எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ யாத்திரையில் இருக்கிறதுனால இப்போ அட் ப்ரெசண்ட்டு யாத்திரையிலே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் இருந்தாலும் இந்த யாத்திரையில் ஆன்சர் பண்ண முடியலனாலும் வந்து நான் ஆன்சர் பண்ணிவிடுவேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய என்கொயரியை பதிவிடுங்க. அதாவது date of birth, time of birth, place of birth plus உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் அனுப்புவாங்க அல்லது காண்டாக்ட் பண்ணுவாங்க. பண்ணி அவங்க என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அதை கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுடைய கேள்விக்கான, உங்களுடைய வாழ்க்கைக்கான, உங்களுடைய எங்கே ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னம்னாக்கா அந்த முடிவுக்கான தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். அதை பார்த்து ஒரு முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.